வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே.
பேச வந்தாலே எதுக்காக வந்திருப்பீங்கன்னு தெரியும் தானே யோசிக்கிறீங்க.
ஒன்றும் இல்லைங்க, இந்த ஒரு வாரமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறேன். அதாவது நேற்றுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், இன்னைக்கு வராது, நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன்.
வர திங்கக்கிழமை வரைக்கும் இதே தான் ஃபாலோ பண்ணுறோம். ஏன்னா வீட்டில் கொஞ்சம் வேலை. உடனே அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு போகணும்னா நான் சொல்கிற விஷயத்த மட்டும் கேளுங்க.
ஏன்னா எப்போல்லாம் வீடியோ இல்லைன்னு போஸ்ட் போடுறோமோ அப்போல்லாம் நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அது உங்கள் விருப்பம் தான், அதை பற்றி நான் பேசக்கூடாது. ஆனால் எங்கள் நிலைமையும் சொல்லிடுறேன்.
நேற்றுக்கு நைட்டு வீட்டுக்கு வரும்போது ஒன்பதரை தாண்டிட்டு அவ்வளோ மழை. எனக்கு கொஞ்ச நேரம் தான் டைம். இங்கே வேற திருவிழா நடந்துட்டுருக்கு. நான் வந்து கொஞ்ச நேரத்தில் ஃப்ரேம் போடணும், கொஞ்ச நேரத்தில் வாய்ஸ் கொடுக்கணும், இதெல்லாம் என்னால் முடியலை. நைட்டு பாட்டு ஆஃப் பண்ணதுக்கு பிறகு தான் வாய்ஸ் கொடுக்க முடியும். அதுவும் ரொம்ப நேரம் எல்லாம் கொடுக்க முடியாது. மறுபடியும் காலையில் த்ரீ ஓ கிளாக்குக்கெல்லாம் எழும்புற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, coming Friday twenty five April twenty five ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், கல்யாண டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் ஆனதை உங்ககிட்ட தான் முதல் சொல்லுவேன் அப்படின்னு. வெள்ளிக்கிழமை பூ வைக்க வராங்க.
அதுக்காக நேற்றுக்கு ரிங் எடுக்க போயிருந்தோம், அதில் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு.
அது மட்டும் இல்லை, இந்த வீக் ஃபுல்லாகவே எனக்கு கொஞ்சம் டைம் தான் இருக்குது. இந்த கொஞ்சம் டைமில் எனக்கு வீட்லேயும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதே பார்க்கணும்ல. ஸோ இந்த ஒரு வாரமும் ஒரு நாள் விட்டு விட்டு வீடியோ போடுறோம்.
இதை போஸ்ட்ல எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான் ஒரு குட்டியான வீடியோ.
என்னோட வீடியோ பெரியவங்க நிறைய பேர் பார்க்குறீங்க. அறுபத்தஞ்சு வயசாச்சு எனக்கு, நான் உங்கள் வீடியோ பார்க்குறேன்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. உங்கள் எல்லாரோட பிளெஸ்ஸிங்ஸும் எங்களுக்கு வேணும்.
அப்புறம் நம்ம சேனலுக்கு ரீசெண்டாக கொஞ்சம் கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு. அதாவது குரு என்ட்ரிக்கு அப்புறம் அதை பற்றியும் கொஞ்சம் சொல்லிட்டோம். இந்த ஸ்டோரியில அன்பு இனியாக்காக மட்டும்தான் நான் பாரதியின் காதலி பாக்குறேன். என்ன விலையிலேருந்தே நான் பாரதியின் காதலி பாக்குறதுக்கு காரணம் தமிழ் விக்கி தான். ஃபர்ஸ்ட் நூறு எபிசோட்ல ஹீரோ ஹீரோயின் ஸ்டோரியை நீங்க முடிச்சிட்டீங்க. இப்ப பாக்குறதுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்ல, அவங்களுக்கு ஸ்டோரி இல்ல, வேற மத்தவங்களை எல்லாரையும் காமிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் வந்து எப்பவும் வரலன்னா அப்பப்ப வருது. நீங்க பாரதியின் காதலி ஸ்கிப் பண்ணாம பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அன்புக்கும் இனியாக்கும் ஸ்டோரி இருக்கு அப்படின்னு. ஏன்னா ஆஃப்டர் மேரேஜ் அவங்களோட டேர்னிங் எப்படி போகுது அப்படின்னு. இனியாவோட காதலை நான் ரிவீல் பண்றதுக்கு முன்னமே நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு காமிச்சிருப்பேன்.
அது அப்போ உங்களுக்கு புரியலைனாலும் இப்போ சில கேரக்டர்ஸ் எல்லாம் காமிக்கும்போது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு இனிமேல் ஸ்டோரி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு.
எனக்கு என்ன விலை ஸ்டோரியை ரொம்ப ஹிட்டா கொடுத்த ஒரு பேர் அவங்க அன்பு இனியா. தமிழ் விக்கினா தமிழ் விக்கி மட்டும் கிடையாது. ஸோ அந்த விஷயத்த எனக்கு வந்து தனியா பார்க்கவும் முடியல. ஒரு நூறு எபிசோட் தனியா பார்க்கும்போதே என்னமோ மாதிரி இருந்துச்சு.
லைக் ஸ்னோக்கு ஆல்ரெடி யூஸ் பண்ணியிருக்க ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம், ஏன்னா புதுசாக கலெக்ட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னு தேடும்போது பழைய ஞாபகங்கள் எல்லாம் எனக்கு வந்துட்டே போகும். ஐயோ இந்த சீன் எடுத்திருந்தாங்களா, ஐயோ இப்படி எடுத்திருந்தாலாம் சூப்பராக இருந்ததுலான்னு நானே என்னவளே மிஸ் பண்ணுற மாதிரி என்னோட கேலரி பார்க்கும்போது ஒரு ஃபீல் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் மோஸ்ட்லி ஸ்னோக்கு இதுக்கு முன்னே நம்ம சேனலில் யூஸ் பண்ணியிருக்க ட்ரெஸ்ஸஸை கொடுக்க மாட்டேன், புதுசாக தான் கலெக்ட் பண்ணியிருப்பேன். ஏன்னா அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை பார்க்கும்போதெல்லாம் அந்த விஷயங்களெல்லாம் நான் மிஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல். தமிழ் விக்கினா தமிழ் விக்கி மட்டும் கிடையாது, அது சடனாக இங்கே எடுத்துகிட்டு வரவும் முடியாது. அதனால தான் செகண்ட் ஹாஃபில் அவங்களுக்கு தேவையான எனக்கு பிடிச்ச உங்களுக்கும் பிடிச்ச இன்னொரு விஷயத்தை ஆட் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் இன்டைரக்டாக பேசினாலும் எதை பற்றி பேசுகிறேன் யாரை பற்றி பேசுகிறேன்னு உங்களை நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும்.
ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஹஸ்பண்டை இழந்த ஒரு பொண்ணுக்கு செகண்ட் வாழ்க்கை எந்த மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், அதை காமிச்சிருப்பேன்.
அதே மாதிரி பாரதியின் காதலியோட செகண்ட் பார்ட்லேயும் ஒரு கண்ணீர் இருக்கு.
அது இங்க நிறைய பேருக்கு புரியணும், நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குது. அதை எனக்கு சொல்லணும்னா சட்டு புட்டுன்னெல்லாம் அதை எடுத்துட்டு வர முடியாது. சில விஷயங்களை மெதுவாக தான் எடுத்துட்டு வர முடியும். அப்பதான் அதோட அர்த்தமும் உங்களுக்கு புரியும்.
நான் பார்த்த ஒரு விஷயத்த ட்ராக் வேணா வேற மாதிரி தான் எடுத்தாகணும். அங்கே நடந்த அந்த விஷயத்த அப்படியே என்னால் எடுக்க முடியாது. நான் என்ன பார்த்தேன், எதை பற்றி எடுத்துட்டு வர போறேன்,
இந்த ஸ்டோரி முடியும் போது சொல்றேன், கண்டிப்பா இது உங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அதுக்கு என்னால் ஓவர் ஃபாஸ்ட்டாக போக முடியாது. கிட்டத்தட்ட அன்புக்கும் இனியாக்கும் அடுத்த ஸ்டோரி நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
இப்பவும் சொல்றேன், நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்திருந்தீங்கன்னா பாரதியின் காதலி ஆரம்பத்திலேயே நான் காமிச்சிட்டேன்.
அப்புறம் இன்னொரு விஷயம், செகண்ட் ஸ்டோரியில ஹீரோ சாம் தான் ஹீரோயின் இசை தான் சொல்லிட்டு ஆசையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் நீங்கள் குரு மித்ராக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு.
எப்பவுமே பாரதியின் காதலிக்கு லீட் அன்பினியா தான். அவங்களுக்கு அப்புறம் செகண்ட் பார்ட்ல யாருக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்க போறீங்க அது உங்க விருப்பம். குருக்கா இருக்கலாம், சாம்கா இருக்கலாம், யாருக்கு வேணாலும் நீங்க கொடுத்துக்கோங்க. நான் யாரையும் மென்ஷன் பண்ணல.
ஏன் சாம் கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக காமிக்கிறாங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம இப்போ போயிட்டு இருக்க ட்ராக் ரொம்ப எமோஷனல் ட்ராக். அதை நம்ம டம்மி ஆக்கி காமெடியாக எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம்.
அதுக்கு ரீசன் எமோஷனலா காமிச்சா சேர்த்து வைங்க சேர்த்து வைங்கன்னு சொல்லிடுவீங்க, அந்த விஷயத்துக்காக தான். அவ்வளவுதான். கமெண்ட்ல நான் யாரை பத்தி இன்டைரக்டா பேசினேன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க.
இப்பவும் சொல்றேன், நான் ஓப்பனாக சில விஷயங்கள் காமிக்கல. ஆனால் என்னோட எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் புரிஞ்சிருக்கும். ஹாஸ்பிட்டலில் ஒரு குழந்தைய பார்த்தீங்க, கதை அடுத்த எதை நோக்கி போகுதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
இன்னொரு விஷயம், என்ன வேலையில ட்விஸ்டே இல்லை, இதுல நிறைய ட்விஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கீங்க.
ஆமாங்க, ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன். ஒவ்வொரு தப்பும் நம்மளை கரெக்ட் பண்ணுறதுக்கான ஒரு வழி தானே. அதனால இந்த ட்விஸ்டுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்காம உங்களுக்கு எது பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரிஞ்சு அது மாதிரி காமெடியாக ஜாலியாக தான் போகும் இனிமே.
அப்புறம் நல்லா தெளிவா பாருங்கங்க, நான் எல்லா ட்விஸ்ட்டுமே ரிவீல் பண்ணிட்டேன். நாங்க ட்விஸ்ட் ரிவீல் பண்ணாமலாம் எதுவுமே இல்லை, இன்டைரக்டா எல்லா ட்விஸ்ட்டுமே ரிவீல் பண்ணிட்டேன். அட்லீஸ்ட் ஒரு பாட்டை போட்டாவது உங்களுக்கு ரிவீல் பண்ணிருப்பேன்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்விஸ்ட் எல்லாமே உங்களுக்கு தெரிய மாதிரி தான் மூவ் ஆகும். எல்லாமே இன்டைரக்டாக காமிச்சிட்டோம். இனிமே அது அதுக்கான சுச்சுவேஷன் வரும்போது அந்த கான்வர்சேஷன் மூவ் ஆகும். அவ்வளோதான். மெயினாக ஒரு விஷயம் தான், அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், அன்பு இனியாவுக்கு வந்து கதை இல்லை கதை இல்லை அப்படின்னு தான் சொல்கிறீங்க. கண்டிப்பாக கதை இருக்குங்க உங்களுக்கு.
நீங்க கேக்குறீங்களே அப்படிங்கிறதுக்காக ஓவர் ஃபாஸ்ட்ல எல்லாம் போக மாட்டேன்.
நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு புரியணும். அது மட்டும் இல்லை, ஆதி வித்யாவுக்கு சீன் நிறைய வைக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எனக்கு தெரியுது. ஆதி வித்யாவுக்கு வந்து நான் டச்சிங்காக ஏதாவது சீன் கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், எனக்கே ஷாக்காக இருக்குது, என்னடா இது உங்களுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு.
அவங்க ரெண்டு பேரையும் யூஸ் பண்ணி நான் பெண்களுக்கு நிறைய விஷயத்த சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ஆல்மோஸ்ட் ஆரம்பிச்சாச்சு. நெக்ஸ்ட் எபிசோட்லேருந்து அவங்களோட கதையும் வந்து ட்ராவல் ஆகும்.
சீரியஸ்லி ரீசெண்டா நான் கிரைம் ஸ்டோரிக்கு அடிக்ட் ஆயிட்டேன்.
நம்ம நியூஸ் சேனல்ல பார்க்குறது வெறும் டைட்டில் மட்டும்தான், ஏதோ சம்திங் சொல்கிறாங்க அப்படின்னு அதோட டீட்டெயில் எல்லாம் கேட்கும்போது அப்படியே ஷாக் ஆகுற மாதிரி இருக்கும், உலகத்தில் இப்படியெல்லாம் நடக்குதா அப்படின்னு.
அதனால ஆதி வித்யாவை வச்சு பெண்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான், முடிச்சிடலாம். சில பேர் சொல்லுவீங்க, நீங்கள் வீடியோ போடலைனாலும் உங்களோட வாய்ஸை கேட்குறதுக்கே ஆசையாக இருக்கு அப்படின்னு.
ஓகே, பாய். நாளைக்கான வீடியோல பார்க்கலாம். Thank you.
Thank you.